என்னையோட மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை தொடர்ந்து கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள் இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். செந்தில் பாலாஜி விவகாரம் மீண்டும் விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பித்திருக்கிறது. செந்தில் பாலாஜிக்கு தொடர்ந்து நீதிமன்றம் ஜாமீன் தர மறுத்து வருகின்ற சூழ்நிலையில இப்பொழுது செந்தில் பாலாஜியின் வீட்டிலும் செந்தில் பாலாஜியினுடைய சகோதரர் வீட்டிலும் மீண்டும் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியிருக்கிறது. நேற்று நேற்று அமலாக்கத்துறை நடத்திய சோதனை செந்தில் பாலாஜியின் சகோதரர் வீட்டுக்கு வந்து சென்றதாக ஒரு தகவல் அமலாக்கத்துறைக்கு கிடைக்க, அமலாக்கத்துறை உடனடியாக செந்தில் பாலாஜியின் சகோதரர் கரூரில் தான் மறைந்திருக்கிறார் என்ற தகவல் அமலாக்கத்துறைக்கு கிடைக்க, உடனடியாக அமலாக்கத்துறை சோதனை என்ற பெயர்ல அசோக்கை தேடிதான் கரூருக்கு சென்றதாக அந்த தகவல் நமக்கு கூறுகிறது. நாம் ஒரு சாமானிய குடிமகனாக செந்தில் பாலாஜியுடைய சகோதரர் அசோக்கை பற்றி பேசினால் அவர் ஒன்றும் பெரிய தீவிரவாதி இல்லை, அவர் ஒரு பெரிய டெரரிஸ்ட் இல்லை, அவர் ஒரு சர்வதேச குற்றவாளியும் இல்லை. ஆனால் அந்த சாதாரண ஒரு குற்றவாளியை தமிழ்நாடு காவல்துறையால் இதுவரையில் அசோக்கை பிடிக்க முடியவில்லை என்றால் நம்புற மாதிரியா இருக்கு? இங்க கரூர்ல அமலாக்கத்துறைக்கு டிமிக்கி கொடுத்துட்டு எஸ்கேப் ஆகி எங்கேயோ போயிருக்காரு. அவர் ஒரு பெரிய டெரரிஸ்ட் இல்லை, அவர் பெரிய சர்வதேச தீவிரவாதி இல்லை. இதற்கு முன்பு அவர் இது மாதிரி மாநிலம் கடந்து நாடு கடந்து எங்கேயும் போய் ஒழிச்சுக்கிட்டு இருந்த மனிதர் இல்லை. கரூர்ல ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியுடைய தம்பியாக, என்னுடைய அண்ணன் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி, அவருடைய சகோதரனான நானும் அடுத்து சீட்டு வாங்க போறேன், சட்டமன்றத்தில் நிக்க போறேன், நாடாளுமன்றத்தில் நிக்க போறேன் அப்படின்னு பீலா விட்டுக்கிட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்த ஒரு மனுஷன். இவ்வளவுதான். நூறு பேர் ஆயிரம் பேரை சேர்த்துக்கிட்டு ஒரு டெரரிஸ்டம் பண்ணிக்கிட்டு இருந்த மனிதர் இல்லை. ஒரு சாதாரண அரசியல்வாதி அரசியல்வாதியாக இருந்ததுனால அவர் வந்துட்டு அடிச்ச கொள்ளையெல்லாம் இவர் கையில கொடுத்து அவரு கூட்டா சேர்ந்து ஒரு மிகப்பெரிய பங்களா கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணி அந்த பங்களா கட்டுறதுக்கு ஆரம்பிச்ச விஷயத்துல ரெண்டு பேரும் அமலாக்கத்துறை கிட்ட சிக்கிக்கிட்டாங்க. இந்த இரண்டு நபர்களும் அமலாக்கத்துறையிடம் சிக்கும் பொழுது செந்தில் பாலாஜி வந்துட்டு அமலாக்கத்துறையிடம் சிக்கி சிறைப்படுத்தப்பட்டு விட்டார். ஆனால் வெளியில் இருந்த செந்தில் பாலாஜியின் சகோதரர் தப்பித்து விட்டார். எங்க போயிருப்பார் தப்பிச்சு? இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுக்கு அவர் போனா தெரிஞ்சு போயிடும். ஆனா வெளிநாட்டுக்கு போகல. குறைந்தது ஆறு மாதங்களாக தலைமறைவாக இருக்கிறார் அசோக். ஆனா கண்டுபிடிக்க முடியல தமிழ்நாடு போலீசால. நம்புற மாதிரி இருக்கா? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு செந்தில் பாலாஜி விவகாரம். செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு குறைந்தது ஒன்பது மாதங்களாக சிறைக்குள் இருக்கிறார். இந்த ஒன்பது மாதங்களாக சிறைக்குள் இருக்கிற ஒரு குற்றவாளியை தமிழ்நாடு அரசு இலாக்கா இல்லாத ஒரு அமைச்சராக அவரை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு பின்புலத்தில் தமிழ்நாடு அரசு நடத்தி கொண்டிருக்கின்ற நாடகம் என்ன என்பது மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை செந்தில் பாலாஜியை அமைச்சரவையிலிருந்து வெளியெடுத்தா அப்ரூவரா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர் அப்ரூவரா மாறினா திமுகவில் உள்ள மிகப்பெரிய புள்ளிகள்லாம் சிக்கிடுவாங்க. மு க ஸ்டாலினே சிக்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, உதயநிதி ஸ்டாலினே சிக்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்து விடக்கூடாது அப்படின்னு தான் செந்தில் பாலாஜியை வந்துட்டு தொடர்ந்து அந்த அமைச்சரவையில வச்சிட்டு இருக்குது மு க ஸ்டாலினோட அரசு. ஒருவேளை செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலிருந்து தூக்குனா செந்தில் பாலாஜியிடம் இருக்கின்ற அமைச்சர் பதவியை மட்டும் மு க ஸ்டாலின் அவர்கள் பறித்து விட்டால் அடுத்த கணமே தன்னுடைய சுயரூபத்தை கண்டிப்பாக காட்டுவார் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜியுடைய குணம் நன்றாக தெரியும் ஸ்டாலினுக்கு. இதை அறிந்து கொண்ட ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜியிடம் அந்த அமைச்சர் பதவி இருக்கின்ற வரையில் தான் நமக்கு பாதுகாப்பு. செந்தில் பாலாஜியிடமிருந்து அமைச்சர் பதவியை பறிச்சோம்னா யார் யாரெல்லாம் நம்ம சிக்குவோம்னு தெரியாது, அமலாக்கத்துறையிட்ட கண்டிப்பா சிக்குவோம். செந்தில் பாலாஜி நம்ம அனைவரையுமே போட்டு கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டார் அப்படின்னு மு க ஸ்டாலினுக்கு தெரியும். ஒருவேளை செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியிலிருந்து வெளியே வந்தா அடுத்த நாளே அவருக்கு பெயில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒருவேளை பெயில் கிடைச்சி வெளியே வந்தா உடனடியாக போய் பிஜேபியில சேர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒருவேளை போய் நேரடியாக அவர் பிஜேபியில சேர்ந்துட்டாருன்னா அவர் மேல இருக்கிற கேசுகள் எல்லாம் இன்னைக்கு உடஞ்சிடும். ஒருவேளை நேரடியா போயிட்டு நரேந்திர மோடி காலில் விழுந்துட்டார்னா கொங்கு மண்டலத்தின் பொறுப்பாளராக இருந்து திமுகவிற்கு கொங்கு மண்டலத்தை முழுவதுமாக திமுகவிற்கு வளைத்து கொடுத்தவர் செந்தில் பாலாஜி. இப்பொழுது கொங்கு மண்டலத்தின் பொறுப்பை உதயநிதி ஸ்டாலின் எடுத்திருக்கார். இனி வந்துட்டு செந்தில் பாலாஜி எனக்கு ஒன்றும் அவசியமே இல்லை. செந்தில் பாலாஜியை விட பத்து மடங்கு என்னால கொங்கு மண்டலத்துல சிறப்பா செயல்பட முடியும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்துல இருக்கின்ற அத்தனை தொகுதிகளையும் நான் வென்று காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்டு இருக்காராம் உதயநிதி ஸ்டாலின். ஒருவேளை அப்படி நாடாளுமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்துல இருக்கிற தொகுதிகளை எல்லாம் திமுக வென்று விட்டால் செந்தில் பாலாஜி கதை முடிந்தது. இப்பொழுதே திமுக செந்தில் பாலாஜியை கைவிட்டு விட்டது. ஆனால் செந்தில் பாலாஜி இன்று சிறையில் இருப்பதற்கு முழு காரணம் திமுக கவர்மெண்ட் தான். திமுக கவர்மெண்ட் திட்டமிட்டு செந்தில் பாலாஜியை சிக்க வச்சிடுச்சு. இந்த விஷயம் செந்தில் பாலாஜிக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது, கண்டிப்பா தெரியும். ஆனா கூட்டுக்களவாணிங்க, எனக்கு நாற்பது எனக்கு நாற்பது இருபதை வெளியே அனுப்புன்னு சொல்லி சைட்ல வர்றவங்க போறவங்க பார்த்தவங்களுக்கெல்லாம் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தள்ளிட்டு அங்க நாற்பது இங்க நாற்பதை போட்டுக்கிட்டு இந்த நாற்பதுக்கெல்லாம் கணக்கு சொல்லணும்னா அமலாக்கத்துறை கிட்ட எந்த கணக்கு சொல்லுவ? அப்படிதான் அமலாக்கத்துறை கிட்ட செந்தில் பாலாஜி சிக்கிக்கிட்டு இப்ப முழிச்சிட்டு இருக்காரு. ஒருவேளை செந்தில் பாலாஜி அப்ரூவரா மாறினா அமலாக்கத்துறையிடம் உதயநிதி உள்ள போகலாம், கனிமொழி உள்ள போகலாம், மு க ஸ்டாலினும் உள்ள போகலாம், மு க ஸ்டாலினுடைய குடும்பத்தை சார்ந்த இன்னும் சில நபர்கள் கூட உள்ள போறதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்றாங்க.
எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் நாம் சமாளித்துக் கொள்ளலாம் என்று அமைச்சர் பதவியை இன்னும் பறிக்காமல் வைத்துக் கொண்டிருக்கிறார் மு க ஸ்டாலின் அவர்கள். இன்றைய சூழ்நிலையில் கூட செந்தில் பாலாஜி சிறையில் இருந்து வெளியே வந்தால் தமிழக அரசியலில் ஒரு பெரிய பிரளயமே நடக்கும். நீங்கள் வேண்டுமென்றால் பொறுத்திருந்து பாருங்கள். செந்தில் பாலாஜி வெளியே வரட்டும், தமிழக அரசியலில் ஒரு பெரிய பிரளயமே நடக்கும். அதுவும் திமுக கட்சிக்குள் பல பிரச்சனைகள் உருவாகும், வெடிக்கும். அந்த பிரச்சனைகள் அத்தனையும் திமுகவை சுக்குநூறாக உடைக்கும். இந்த முறை திமுக சிதறினால் கண்டிப்பாக திமுகவை யாராலும் காப்பாற்ற முடியாது. ஏனென்றால் திமுகவை கரையேற்றுவதற்கான நாதிகள் யாரும் இல்லை, பணம் மட்டும்தான் இருக்கு. பணம் இருக்கு. திமுகவை கரையேற்றுவதற்கு பல ஆயிரக்கணக்கான கோடிகள் இருக்கு. ஆனா அந்த கோடிகளை கூட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உங்ககிட்ட ஆட்கள் வேணும். அந்த ஆட்கள் எல்லாம் இப்பொழுது திமுகவை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பித்து விட்டார்கள். ஏனென்றால் திமுகவினுடைய சுயரூபம் கருணாநிதி காலத்தை விட ஐந்து மடங்கு அதிகமாக இருப்பதாக பேசப்படுகிறது திமுக நபர்களாலே. இந்த அளவிற்கு திமுக மக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதை தமிழ்நாட்டு மக்களாலும் திமுக கட்சியில் இருக்கின்ற அடிமட்ட தொண்டர்களே பொறுத்து கொள்ள முடியவில்லை, பொங்கி எழுகிறார்கள். இந்த நிலை இப்படியே தொடர்ந்தால் திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுக அரசியல் களத்தில் தேட வேண்டிய இடத்திற்கு சென்றுவிடும். செந்தில் பாலாஜியின் விவகாரத்தை பொறுத்தவரையில் அமலாக்கத்துறையிடமிருந்து செந்தில் பாலாஜி அவ்வளவு எளிதில் தப்பிவிட முடியாது. காரணம் என்னன்னா, செந்தில் பாலாஜி ஐடி அதிகாரிகளை கரூரில் அவர்கள் காரில் வைத்து அடித்தது, அவர்களை அடித்து மருத்துவமனையில் கொண்டு போய் போட்டது, அந்த விவகாரத்தை எல்லாம் இடி அதிகாரிகளும் ஐடி அதிகாரிகளும் செந்தில் பாலாஜி ஒரு அரசியல்வாதியாக அதிகாரிகள் மீது போட்ட அடிய, அதிகாரிக்கும் அரசியல்வாதிக்கும் உள்ள வித்தியாசத்தை காட்டியே தீர வேண்டும் என்று அமலாக்கத்துறை அதிகாரிகளும் ஐடி அதிகாரிகளும் இருவரும் கைகோர்த்து கொண்டு எந்த ஒரு தருணத்திலும் செந்தில் பாலாஜி அவ்வளவு எளிதில் அவர் பெயில போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப உஷாரா இருக்காங்க ஐடியும் இடியும். ஆகையால என்னதான் செந்தில் பாலாஜி தலைகீழா நின்னாலும் திமுகவுடைய வழக்கறிஞர்கள் கோடி கோடியா கொடுத்து மிகப்பெரிய வழக்கறிஞர்களை கொண்டு வந்து நீங்க நீதிமன்றத்துல நிறுத்தினாலும் அமலாக்கத்துறை அனுமதி கொடுக்காத செந்தில் பாலாஜி வெளியே வர முடியாது. செந்தில் பாலாஜி வெளியே வராது இருக்கிற வரைக்கும் திமுக கவர்மெண்ட் தப்பிக்கும். செந்தில் பாலாஜி வெளியே வந்தா திமுக கவர்மெண்ட் என்ன ஆகும்னு தெரியாது. செந்தில் பாலாஜியுடைய அரசியல் எப்படியெல்லாம் தாண்டவம் ஆடும்னு தெரியாது. ஏனென்றால் செந்தில் பாலாஜியினுடைய அரசியல் தமிழ்நாட்டில் இன்னைக்கு பிஜேபிக்கும் தேவைப்படுது, திமுகவுக்கும் தேவைப்படுது. இந்த ரெண்டு இயக்கமும் செந்தில் பாலாஜியை பயன்படுத்துவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறது. திமுக நாம் விட்டுவிடக்கூடாது, செந்தில் பாலாஜியை நாம் விட்டால் அது திமுகவுக்கே அழிவு என்று திமுக கருதுகிறது. செந்தில் பாலாஜி வெளியே வந்தால் மீண்டும் திமுகவில் இருக்கக்கூடாது என்பதில் பிஜேபி உறுதியா இருக்கிறது.
ஒரு சாதாரண மனிதன் செந்தில் பாலாஜி, ஒரு சாதாரண மனிதன் செந்தில் பாலாஜி. நம்ம சினிமாவில் அரசியல்வாதிகளை பார்த்துருக்கிறோம். அமைதி படங்கிற ஒரு படத்துல அமாவாசைங்கிற ஒரு அரசியல்வாதியாக நடித்த சத்யராஜ் அந்த கதாபாத்திரத்திற்கு அப்படி மெருகேற்றி இருப்பார். அது சினிமா. அதை மிஞ்சுகின்ற அளவில் செந்தில் பாலாஜியின் அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். செந்தில் பாலாஜியை கண்டு நடுங்காத அரசியல்வாதிகளே இல்லை. செந்தில் பாலாஜியை கண்டு நடுங்காத நிர்வாகத்துறை அதிகாரிகளே இல்லை. எந்த அளவிற்கு ஒரு சாதாரண மனிதன் நிர்வாகத்துறையை ஆட்டி படைத்திருக்கிறான் என்பதை யோசித்து பாருங்கள். இதற்கு காரணம் அவர் செய்த ஊழல். அவர் செய்த ஊழல், அவரிடம் குவிந்து கிடந்த பணம். ஆளுமைகளில் பல வகை உண்டு. செந்தில் பாலாஜியின் ஆளுமை தனி ரகம். செந்தில் பாலாஜி அவருடைய ஆளுமையாலேயே சிறைக்குள்ள போயிட்டார். சசிகலாவுக்கு தண்ணி காட்டினாரு, எடப்பாடிக்கு தண்ணி காட்டினாரு, டிடிவிக்கு தண்ணி காட்டினாரு, கடைசியில மு க ஸ்டாலின் காலில் போய் விழுந்தார். எல்லாருக்கும் தண்ணி காட்டிட்டு இனி எங்க போனாலும் நம்ம அரசியல் அதிகாரத்தை பெற முடியாது, நம்ம இங்க போனாதான் அரசியல் அதிகாரத்தை பெற முடியும்னு மு க ஸ்டாலின் முன்னாடி போய் ஐயா சாமின்னு இப்படி நின்னார். அவர் கட்சியில சேர்ந்த அன்னைக்கு அந்த வீடியோவை வேணா நீங்க போய் பாருங்க. அப்படியே ஒரு மேடை மேலே ஒன்றும் தெரியாத அப்பாவி புள்ள மாதிரி இப்படி உட்காந்துட்டு இருந்தார். மு க ஸ்டாலின் மைக்கில் அப்படியே புகழ்ந்து பாடிக்கிட்டு இருந்தார் செந்தில் பாலாஜி பற்றி. அவ்வளவு ஒரு பொறுமையா, அவ்வளவு ஒரு சாதுரியமான மனிதர் மாதிரி தன்னை காட்டிக்கிட்டார். புலி ஏன் இவ்வளவு பதுங்கி உட்காருது அப்படின்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் ஆராய்ச்சி பண்ண தவறிட்டார். புலி ஏன் இவ்வளவு பதுங்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சிருந்தாருன்னா மு க ஸ்டாலின் இன்னைக்கு இந்த ஆட்சிக்கே களங்கம் ஏற்பட்டிருக்காது. மு க ஸ்டாலினுடைய ஆட்சிக்கே இவ்வளவு பெரிய களங்கம் ஏற்பட்டிருக்காது. கருணாநிதியோட அரசியலுக்கும் மு க ஸ்டாலினுடைய அரசியலுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். மு க ஸ்டாலினுக்கு அரசியல் பண்ண தெரியல. மு க ஸ்டாலின் இந்த கவர்மெண்ட்டை நடத்த தகுதியற்றவர். செந்தில் பாலாஜி விவகாரத்தில் அது உண்மையா இருக்கா இல்லையான்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.